வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம். இப்போ நிறையா ஜிம்முகள் ஓப்பன் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் எப்படி நான் சொன்ன மாதிரி பரோட்டா கடை திறந்துக்கிட்டே இருக்காங்களோ, அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் திறந்துக்கிட்டே இருக்கோம். அதே மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு வராமல் தடுக்கிற ஒரு விஷயம் வந்து ஜிம். ஜிம்மு நிறைய திறக்குது. ஆனால் அதை நம்ம முறையை யூஸ் பண்ணணும். ஜிம்மில் போயிட்டு நம்ம கரெக்டான முறையில் வார்ம் அப் பண்ணி ஒரு நமக்கு எந்த அளவுக்கு வெயிட் போடணுமோ அந்த அளவுக்கு மட்டும் வெயிட் போட்டு கரெக்டான முறையில் வார்ம் டவுன் பண்ணோம் அப்படின்னா ப்ராப்பரான உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வந்து நம்ம ரொம்ப ஆர்வ கோளாறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப அதீத ஆர்வத்தினால நான் எடுத்தவொடனே சிக்ஸ் பேக் வைக்கிறேன், எயிட் பேக் வச்சிங்கன்னா ரொம்ப பிரச்சனையாயிரும். அதனால் அதை தவிர்த்துக்கணும். அந்தந்த வயசுக்கேற்ற எக்ஸசைஸ் பண்ணணும், அதுக்கேற்ற ஃபிட்னஸ் பண்ணணும். நேற்று வரைக்கும் நான் ஆஃபீஸ் கோயராக இருக்கேன். நான் இது வரைக்கும் ஒரு ட வீட்டில் இருக்க செம்பை தவிர எதையும் தூக்குனது இல்லைங்கிறோம். திடீர்னு போய் ஃபைவ் கேஜிஸ் போட ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக பிடிச்சிக்கிறோம், பல பிரச்சனைகள் வரும், இன்ஜுரி ஆயிரும். மசில் இன்ஜுரி, டெண்டான் இன்ஜுரிலாம் ஆகிட்டா ரொம்ப லைஃப்லாம் கஷ்டம். அது அவ்வளோ ஈஸியாக சரி பண்ண முடியாது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த ப்ராப்பராக அந்த கோச், அந்த ஜிம்மோட கோச் சொல்கிறபடி நம்ம கேட்டு நடக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு நம்மளாக அதை போய் எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது. அந்த போனோடனே எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்கும்போது ரொம்ப ஆர்வமாகி என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு இதாக போய் யூஸ் பண்ண ஆரம்பிப்போம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. கோச்சோட கைடன்ஸ் படி ப்ராப்பராக ஸ்லோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வீக் பை வீக் உங்களோட இதை இம்ப்ரூவ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அந்த அந்த வெயிட்டு எல்லாத்தையுமே ஃப்ரீக்குவென்சி எல்லாத்தையுமே இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அந்த முறையாக போனீங்கன்னா ஜிம் ரொம்ப நல்லது. பட் ஜிம் போனாலுமே ப்ராப்பர் ஸ்ட்ரெச்சிங் பண்ணணும். அதை அவங்ககிட்ட நீங்கள் கேட்கணும், சார் எனக்கு இப்படியே நான் வந்து ஸ்ட்ரென்தன் மட்டும் பண்ணால் போதுமா, ஸ்ட்ரெச்சிங் பண்ண வேண்டாமா? நான் ஜிம்மில் வந்து ஸ்ட்ரென்தன் மட்டும்தான் பண்ணுவாங்க. ஸோ ப்ராப்பராக ஸ்ட்ரெச்சிங் பண்ணணும். ஸோ ஜென்ரலாக நார்மலாக ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே இருக்கவங்க யோகா பயிற்சிங்கிறது ரொம்ப நல்லது. தேர்ட்டி டு ஃபிஃப்டி அந்த ஏஜ் குரூப் இருக்கவங்க ஜிம்மு ட்ரை பண்ணலாம். ஜிம்மு போனாலும் ப்ராப்பர் ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறது ரொம்ப முக்கியம். Thank you.
Doctor!